இருசக்கர வாகனத்தில் பதுங்கிய பாம்பை மீட்ட தீயணைப்புத் துறையினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் உள்ள காவல் உதவி மையம் அருகே கீரமங்கலத்தைச் சேர்ந்த ரவிராஜன் என்பவரது இருசக்கர வாகனம் காவல்துறையினரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. சிறிது நேரத்தில் வாகனத்தில் இருந்து உஸ் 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 என்ற சத்தம் கேட்டது. இதனை அடுத்து வாகனத்தை சரிபார்த்தபோது வாகனத்தின் முன்புறமுள்ள ஹெட்லைட் முகப்பு பகுதிக்குள் பாம்பு ஒன்று இருப்பதை அறிந்த காவலர்கள் உடனடியாக அறந்தாங்கி தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் வெற்றி செல்வன் தலைமையில் ஹபீப் ரகுமான், ராமச்சந்திரன், பவித்ரன், திருநாவுக்கரசு, விவேக் உள்ளிட்டோர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சுமார் அரை மணி நேரம் போராடி இருசக்கர வாகனத்தின் முகப்பு பகுதியில் தஞ்சமடைந்த ஆறடி நீளமுள்ள சாரை பாம்பை உயிருடன் பாதுகாப்பாக மீட்டனர். இச்சம்பவம் அறந்தாங்கி பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இங்கே ஒரு பெரிய பாம்பு பைக்கில் வந்து மாட்டிக்கிருச்சு.
அதே
எல்லாருமே கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க அந்த பாம்புகளை. இருந்தாலும் அவங்க வந்து மீட்டுட்டாங்க. ஒரு பைக்கில் நிற்கிது அந்த பாம்பு.
உங்கள் பேர்?
ஆமாம், அந்த பாம்பு வந்துட்டு சும்மா வந்து பைக்கில் சுற்றிக்கிருச்சு.
Okay okay.